உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
ஆறு வயதே ஆன சிறுமியை சித்தியே தலையணையால் அமுக்கி கொலை செய்திருக்கும் சம்பவம் மனதை ரணமாக்கியுள்ளது.
கேரள மாநிலம் எர்ணாகுளம் அருகே உள்ள கோதமங்கலம் பகுதியில்தான் இப்படி கொடூரம் அரங்கேறியுள்ளது. இந்த பகுதியைச் சேர்ந்தவர் முப்பத்தி எட்டு வயதான அஜாஸ் கான் என்பவரின் ஆறு வயது மகள் முஸ்கானா தான் கொலை செய்யப்பட்டுள்ளார். ஏற்கனவே திருமணமான அஜாஸ் கான் தனது முதல் மனைவியை விவாகரத்து செய்துவிட்ட நிலையில் முதல் மனைவிக்கு பிறந்த குழந்தை முஸ்கானாவுடன் வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் இருபத்தி ஆறு வயதையான அனீஷா என்ற பெண்ணை அஜாஸ் கான் இரண்டாவதாக திருமணம் செய்த நிலையில் இருவருக்கும் இரண்டு வயதில் ஒரு குழந்தை உள்ளது. இதனிடையே அனிஷா மீண்டும் கர்ப்பமாகியுள்ளார். இப்படியாக இருந்த இவர்களது வாழ்க்கையில் அஜாஸ் கான் வழக்கம் போல பணிக்கு சென்றார். சிறிது நேரத்தில் அனிஷா வீட்டில் முஸ்கானா மயங்கிய நிலையில் விழுந்து கிடப்பதாக போனில் தகவல் கூறவே தந்தை அஜாஸ் கான் அதிர்ச்சி அடைந்துள்ளார். பிறகு என்ன ஆனதோ ஏது ஆனதோ என பதறிப்போய் வீட்டிற்கு வந்த அஜாஸ் கான் மகள் முஸ்கானாவை மீட்டு அருகில் இருந்த மருத்துவமனைக்கு கொண்டு போய் உள்ளனர். ஆனால் அங்கு குழந்தையை சோதனை செய்த மருத்துவர்கள் ஏற்கனவே சிறுமி உயிரிழந்து விட்டதாக கூறியது தந்தை அஜாஸ்கான் தலையில் பேரிடியாய் விழுந்துள்ளது. பிறகு இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் சிறுமியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் சிறுமி மூச்சு திணறி இறந்திருப்பது அம்பலமானது. இதையடுத்து போலீசார் தந்தை அஜாஸ்கானிடமும் சித்தியான அனிஷாவிடமும் துருவி துருவி விசாரணை நடத்தினர். ஓடி ஆடி விளையாடிய சிறுமி முஸ்கானா களைப்பில் நன்கு அசந்து தூங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் தலையணையால் அமுக்கி மூச்சு திணற வைத்து கொஞ்சமும் ஈவு இரக்கமின்றி கொலை செய்ததை கர்ப்பிணியான அனிஷா போலீசாரிடம் ஒப்புக்கொண்டார். மேலும் சிறுமி முஸ்கானா மரணத்திற்கு அவரது தந்தை அஜாஸ்கான் உடந்தையா என பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரணையை முடுக்கிவிட்டுள்ளனர். கணவனின் மூத்த தாரத்தின் மகளை தனது பிள்ளையாக பார்த்து வளர்க்க வேண்டிய சித்தியே திட்டமிட்டு கொன்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை கிளப்பியுள்ளது. Thanthi TV செய்திகளுக்காக தேனி செய்தியாளர் சிவசபாபதி.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.